அப்போ ஆசிரியர் தலையங்கத்துக்கு வருவோம். நாங்கள்
ஓ, இன்றைக்கு நாங்கள் காலமும் வாசிக்க மறந்துட்டோம்.
மறந்துட்டோம், இல்லை நேரம் போட்டுது, அரைவரை ஒரு ஓட்டம் வந்துட்டுது, ஓடிட்டோம்.
டைம் இல்லை, ஒரு அவசரமா. ம்.
அப்போ இன்றைக்கு யாரோ தான் கருத்து.
ம்.
சுதந்திரம் என்பது சரியான செயலை செய்வதை எவரும் தடுக்க முடியாத நிலையும் தவறான செயலை செய்ய தூண்டாத நிலையும் ஆகும்.
விளங்குதா முருகன்?
சுதந்திரம் என்பது சரியான செயலை செய்வதை எவரும் தடுக்க முடியாத நிலையும் தவறான செயலை செய்ய தூண்டாத நிலையும் ஆகும். எங்கேயோ உதைக்க போது கீழே இனவாதத்தை தூண்டாதீர்கள், தூண்டி விடாதீர்கள்.
ம். சுதந்திரம் இல்லாம போயிடும். அப்போ என்னோட சுதந்திரத்தை அனுபவிக்கிறது
இனவாதத்தை தட்டி எழுப்பி விட்டால், தூங்கி கொண்டிருக்கிறத தட்டி எழுப்பினா சிக்கல்.
சிக்கலாம்,
சரியோ? தையிட்டி விகாரையை இடிக்க வேண்டும் என்ற சிலரின் நிலைப்பாடு குறித்து வாத பிரதிவாதங்கள் எழுந்துள்ளன. அதுதான் இப்ப இந்த வாயில ரெண்டிங்கா போது.
பிரச்சனை. ரெண்டிங்காக போகுது இலங்கையில்.
நாங்கள் இந்த ரெண்டிங்களுக்கெல்லாம் போறேன் இல்லை.
இலங்கையில் ரெண்டிங் இப்போ தான்.
நாங்கள் பதுமையா ஆராய்ஞ்சி போடுவோமோ கதைப்போமோன்னு யோசிச்சு கதைப்போம்.
முருகன் இப்போ ஒரு விஷயத்தை சொல்கிற இப்போ போடுவோமான்றது இல்லை, ஒரு கணக்கு தரம் யோசிக்கும் முருகன், இது என்னடா செய்வோமா இல்லாட்டி விடுவோமா?
எது செய்வோமா விடுவோமா?
ஆனால் போட்டால் கணவர் பாப்பின மட்டும் தெரியும்.
எங்களுக்கு அதுகள் வேண்டாம், வியூஸ்கள் வேண்டாம், மக்களுக்கு பிரியோசனமா இருக்கணும்.
ஆனால் 2-3 நாள் கழியத்தான் அதை நாங்கள் போடுறோம்.
என்ன
நாங்கள் இந்த நிலைப்பாடுகளை பார்த்து எல்லாம் கொஞ்சம் மேலுமான அளவுக்கு கூட அலசி ஆராயிட்டிக்கும் கொஞ்சம்
நாங்கள் போடுறோம். நாங்கள் ஓ சும்மா நாங்கள் அதை போட்டு எங்களாலே ஒரு துன்பம் நடக்கக்கூடாதுன்றதான் நான் யோசிக்கிறேன் இல்லையே.
2-3 நாள் பார்த்து ஒப்சர்வேஷன் வந்து
அதான் நான் உன்னோட நடுவு கதைக்கிறேன்டா. மற்றவர்களுக்கு எங்களால் மற்றவர்கள் ஒரு துன்பப்படவோ இவன் என்ன இப்படி சொல்கிறான்ற அந்த அதுக்கு நாங்கள் நல்ல இல்லையே.
ம் நல்ல இல்லை.
ஓ
அப்போ அண்டு நீங்களும் இப்போ பின்னேரமும் சொன்னீங்களே அந்த அந்த விகார பிரச்சனை சம்பந்தமாக அவங்களும் வந்து யூடியூபர்ஸும் அநேகமாக தங்கண்ட நிலையிலேருந்து யோசிக்கட்டாமன்னு சொல்லி கேட்டுக்கிறோம் என்ன?
ஓ பிரச்சனை கச்சனை. ஓ அந்த அந்த காணி உரிமையாளர் சொல்லியிருக்கிறார் என்னென்றால், எங்கள்கிட்ட காணிக்குள்ளதான் கிடக்குது அந்த இது. ஆனால் யூடியூபரோ அல்ல மக்கள் கருத்து யூடியூபர்மாருக்கு மக்கள் கருத்து சொல்கிற ஆட்கள் கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்கோ.
ம்.
ஏனென்று சொன்னால் உங்கள்ட காணிக்கான் அந்த விகாரம் கிடக்கு, உங்கள்ட காணி பறி போயிருக்கு, உங்களை கேள்வி கேட்டால் இப்படி சொல்லுவீங்கன்ற ஒரு மனநிலையை வச்சு கொண்டு சொன்னீங்கன்னு சொன்னால் எங்களை மாதிரி எங்கள்கிட்ட பக்கம் திரும்பி யோசிங்கோ என்றதான் அது சுருக்கமாக யோசிச்சு சொன்னீங்க.
ம். ஆ
தயவு செய்து இப்படியெல்லாம் கருத்து கொள்ள சொல்லாங்க. ஏன் கட்டுமட்டம் என்ன பார்த்தீங்க கட்ட இடிங்கன்னு சொல்கிறோம் அப்படியெல்லாம் சொல்லாங்க. அது பாவம் சொல்கிறேன்.
5-6 வருஷமாக அவங்க போராடுறாங்க.
5-6 வருஷமாக தாங்க போராடி கொண்டிருக்கிறோம்.
இப்போ வந்த பிரச்சனை இல்லை இது.
மைத்திரி அரசாங்கத்திலேருந்து தாங்க போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோமாம்.
ம்.
இப்போ என்னென்றால் இப்போ இந்த அனுர அரசு ஒரு நீதியான அரசு, ஒரு சரியான சட்டத்தை நிலைநாட்டி கொண்டிருக்குது, சரியான தீர்வை எல்லாருக்கும் கொடுக்குது. ஆகையினாலே இந்த நேரம் அது போறான்னா அதான் ரெடி இந்த மாதிரி செய்து விட்டோம்னா கொஞ்சம் அது எடுபடும், எங்களுக்கு ஒரு தீர்வு வருமெண்டா அப்படி என்று யோசிச்சு தான் தாங்கள் இதை செய்த ஒழிய இப்போ இதை செய்து இப்போ நாங்கள் திருப்பி வந்து செய்யலை.
ஒரு முடிவொண்டு வரும்.
இது நாங்கள் அந்த காலத்திலேருந்து 6 வருஷமாக போராடி கொண்டிருக்கிறோம்.
கனகால பிரச்சனை தான்.
என்று அவர் சொல்றார்.
என்ன?
அதுதான்
அதான் நாங்களும் அதான் சொல்றேனே உங்களுக்கு. திடீரென்று திடீரென்று நாங்கள் ஓடிப்போய் இடர்பட்டு செய்கிற இல்ல.
திடீரென்று நாங்கள் நடக்குதுன்று போட்டு ஓடி போய் அதில் இடர்பட்டு ஆக்களுக்கு முன்னாலே விழுந்தோடம்பி வேட்டிக்காண்டு அவன் என்னென்ன சொல்றான்னு தெரியும். அதில் கேட்டோன்னே அவன் சொல்றதை கேட்டோன்னு போய் வந்து போட்டு விட்டால் எங்களுக்கும் அது நல்ல இல்லை.
நல்ல மில்லன்றக்கா அப்படி செய்யணும். இல்லாட்டில் செய்யலாம்.
அல்லாட்டி உடனே எங்களுக்கு போய்
அதோட மற்றது எங்களுக்கான அந்த நேர ஒதுக்கீடுகளும் வந்து சரியான நேரத்தில் 2 பேரும் சந்திக்க இயலாம இருக்கும்.
ஒதுக்கீடுகள் சந்திக்கலாமே கிடக்கு.
அப்ப அப்படி பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது.
பெரிய பிரச்சனைகள், நாங்கள் பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம்.
<laughs>
இப்பொழுது அந்த நிலைக்கு வந்துட்டோம். என்ன இல்லாத கட்டம் ஏதோ பார்ப்போம்.
ம்.
நாங்கள் எங்களுக்குரிய அன்புக்குரியவர்களை நாங்கள் கைவிடக்கூடாதுக்காக வாய்ச்சொண்டு போகிறோம்.
வாசிச்சு கொண்டு போறோம். ம்.
சரி, அப்போ விகாரை அமைக்கப்படும் போது அதை தடுத்திருக்கலாம்.
ம்.
விகாரியை அமைக்க விடாமல் போராட்டம் நடத்தியிருக்கலாம். சரி, விகாரைக்கான அத்திவார வேலைகள் நடக்கும் போதேனும் அதனை அகற்றுமாறு கூறியிருக்கலாம். ஆனால் அப்போதெல்லாம் பேசாதிருந்தவர்கள் இப்போது தையிட்டி விகாரியை உடைக்க வேண்டும் என கோஷமிடுவது எதற்காக என்ற கேள்வி தமிழ் மக்களிடம் உண்டு.
இப்ப நானும் முருகனும் நேற்று மித முன்னாள் பேப்பர் வாசிக்கும் அதான் சொன்னான். இந்த இடிக்கிறது உடைக்கிறன்றது வந்து நல்லமில்ல.
எடுத்தமா பிடிச்சமாமன்ட்டு என்ன உடனே கொஞ்சம் யோசிச்சு கதைச்சேன்னு கதைக்கத்தானே வாயில கதைப்போம்.
ம். ம்.
அதே நேரம் தையிட்டி விகாரை அமையப்பெற்ற நிலம் தனியாருக்கு சொந்தமானது.
Private land.
அதுல மாற்றம் இல்லை. சரியோ?
ம்.
எனவே தனியாரும் காணிக்குள் விகாரை அமைக்கப்பட்டவை சட்டவிரோதமானது.
ம்.
அது உண்மைதான்.
ம்.
ஒரு காணிக்க எந்த காணி கிடக்க நீ அதுக்கு வந்து உண்டை கட்டினா அது சட்டவிரோதம் தானே, பைவோஸ் தானே.
பைபாஸ். பைபாஸ் பண்ணக்கூடாது என்ன?
ஓ, சட்டவிரோதமானது.
ம். ம்.
ஆகவே அதனை உடைக்க வேண்டும் என தர்க்கிப்பவரும் உளர்.
ம்.
இங்கு யார் கூறுவதில் நியாயம் உண்டு என்பதில் பட்டிமன்றம் தேவையற்றது.
இப்ப
ஆசிரியர் சொல்ற பேர் அப்படி எனக்கு கருத்து.
சட்டப்படி பார்த்தால் குற்றம் குற்றம்தான்.
ஓ, குற்றம் புல புலதான்.
என்ன? சரியா? சில விஷயங்கள வந்து இப்ப சட்டப்படி அணுகாமல், சில மனிதாபிமான அடிப்படையிலேயும் அணுகக்கூடிய மாரி இருந்தா, அப்புறம் ஏன் நீங்க சட்டத்த புடிச்சு கொண்டு நிக்கிறீங்க?
மனிதாபிமானம் அப்படி அணுகணும். அதுதானேப்பா.
ம். எல்லாத்துக்கும் சட்டம் காட்ட வலிக்கிட்டால் <laughs>
ஐயோ, நான் இழுத்து பிடிச்சாலும் என்ன ஒரு பக்கம் விட்டு ஒண்ணுமே என்ன இழுத்து பிடிச்சா அறும் கடையில் இல்லையே.
சட்டத்தை காட்டிக் கொண்டு நின்றால் எனக்கு விளங்கல.
ஆம், தையிட்டியில் கட்டப்பட்ட விகாரை தொடர்பில் நாங்கள் கருத்துக்களை முன்வைப்பது என்பது மிக பெரும் பின்விளைவுகளை ஏற்படுத்தும். யோசிக்க எங்களை மாதிரி இவர் யோசிக்கிறார் பார்த்தீங்க. பின் இதெல்லாம் கரைச்சல் நாங்களா? அதாவது விகாரியை உடைக்க வேண்டும் என்று நாம் கூறும்போது அது இந்த நாட்டில் வன்முறையை உருவாக்கி தென்பகுதியில் ஒரு இனக்கலவரத்தை ஏற்படுத்துகின்ற நோக்கத்தை உடையதோ என்று எண்ணுகின்ற அளவில் நிலைமை உள்ளது. என்ன சட்டம்
அப்படித்தான் நாங்கள் வாசிக்கக்குள்ள இப்படி பல சட்டங்கள் வரும்.
வாசிக்கை சட்டங்கள் அப்ப அப்படி நிலைமை உள்ளது. சரியோ?
ம்.
ஆக சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி விகாரை தொடர்பில் இந்த நாட்டின் உயர் நீதிமன்றத்தை நாடுவதுதான் புத்திசாலித்தனம். உயர் நீதி தான் இது, நீதிபதி தான் ஒரு சரியான நீதி எங்களுக்கு சொல்லணும்.
நீதிமன்றத்துக்கு போனா நல்லா. ம்.
இணைந்த வடக்கு கிழக்கை பிரிக்க வேண்டும் என கோஷமிடாமல் வடக்கு கிழக்கை பிரிக்க வேண்டும் என்ற மனுவோடு உயர் நீதிமன்றத்தை நாடிய ஜேவிபி உயர் நீதிமன்றத்தினூடாக வடக்கு கிழக்கை பிரித்து விட்டு மௌனமாக இருந்தது. இப்பத்த அரசாங்கம் தெரியும் என்னன்னு சொல்லு.
அவங்கலாம் பிரிஞ்சிருக்கிறாங்களே.
ஓ, பாத்தி, இணைந்த வடக்கு கிழக்கை பிரிக்க வேண்டும் என கோஷமிடாமல் வடக்கு கிழக்கை பிரிக்க வேண்டும் என்று மனுவோடு உயர் நீதிமன்றத்தை நாடிய ஜேவிபி உயர் நீதிமன்றத்தினூடாக வடக்கு கிழக்கை பிரித்து விட்டு மௌனமாக இருக்கிறது.
ம். விளங்கிட்டுதா?
அப்பாடா,
விளங்கிடுதா? ம்.
அதே நேரம் உயர் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் பிரிக்கப்பட்டதன் காரணமாக நாமும் அது தொடர்பில் பேசாமல் இருந்து விட்டோம். நீதிமன்றம். எனவே தையிட்டி விகாரையை உடைக்க வேண்டும் என்று நம்மில் எவர் கூறினாலும் அதன் விளைவு தென்பகுதியில் பெரும் இனவன்மத்தை ஏற்படுத்தும். அது இதை வச்சு எடாப்பா அங்கே சாதிப்பாங்க. சரியோ,
அரசியல் மாற்றங்களே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
மாற்றங்களே இருக்கு. அதுக்காகத்தான் இந்த பாடுகள் எல்லாம் நடக்குது.
ம்.
எனவே எங்களைத்தான் எல்லாம் பாடகாயா வச்சுக்கிறாங்களே என்ன பட்டவுடு தமிழர்கள். எனவே தையிட்டியில் அமைக்கப்பட்ட விகாரை தனியார் நிலத்தில் அமைக்கப்பட்டதன் காரணமாக அது தொடர்பில் நில சொந்தக்காரர் உயர் நீதிமன்றத்தை நாடுவதுதான் அறிவார்ந்த விடயம்.
சும்மா அந்த சிப்பிலி விளையாட்டுகளை விட்டு போட்டு கேஸை போடுங்க.
நேராக போய் கேஸை போட்டுட்டு பேசாமல் இருக்கும், வழக்கு நடக்கும்.
சத்தம் போடாம இருங்க.
வழக்குக்கு போய் கொண்டிருந்தால் விஷயம் ஏதோ உண்டு.
இதை நீங்கள் இதை கிண்டி பெரிய பூதாகரப்படுத்துனீங்க என்றால் அது இப்போ இப்போ இது வந்து இந்த தமிழ் சிங்கள பிரச்சனை மாதிரி போயிடும்.
ம் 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 ஓ, புல புல தானேடாப்பா, அதுதான் பிரச்சனை.
சரியா? இப்போ உங்களுக்கு பிரச்சனை என்றால் அது உரிய ஆள் வந்து போய் அதுக்கு வேணுமெண்டா அந்த கொஞ்சம் பேர் திரியிறாங்களே அவங்களே வேணுமெண்டா கூட்டி கொண்டு போய் கேஸை போடுங்க.
இனவாதத்துக்குள்ள கொண்டு போடுவோம். ம். ஓ, பேச இப்போ அதே பிள்ளையாரை கும்பிடுறோம், முருகனை கும்பிடுறோம், நாங்களும் புத்தரை கும்பிடுறோம், இல்லையாண்டு இல்லை.
ம்.
அதெல்லாம் இங்கே செல்லாது. இப்போ கதைக்க போலிக்கிட்டா அவங்க இனவாதமாக போயிடுமே.
இனவாதமாக போடும்.
பேந்து இஞ்சி அடிக்க அங்கே இடிக்க அங்கே நாலு கோயில் அடிக்க பேந்து நாங்கள் இங்கே அடிக்க மாறி மாறி அடித்தா மாவிலாறு தண்ணி பிரச்சனை மாதிரி வந்து கண்டா சிப்பிள் எடுப்பு தானே இல்லையே. பேந்து பழையபடி
பிறகு நானும் முருகனும் பணமட்டைகளை தூக்க எல்லாம் கரைச்சலாக போயிடும்.
ஓ பேந்து எல்லாம் கரைச்சல் ஆயிரும். பேந்து நாங்கள் ஆவேசம் கொள்ள ஆ ஓ இதெல்லாம் கரைச்சலாக போடும் போலாங்களுக்கு எனக்கும் பயமாக தான் கிடக்கு இந்த விஷயம் என்னவா போகுதோ.
பேசாம தானே இருக்கிறோம். ம்.
கடவுளை தான் நான் வேண்டிக் கொள்கிறேன்.
ம்.
சரியோ. ஆனால் நாங்கள் இப்போ கட்டினது
இது நல்ல எனக்கென்றால் இது கொஞ்சம் ஓகேன்ற மாதிரி படுது.
ஓ ஐயாட்டே வாசி.
ம். ஐயாண்ட கருத்து என்ன?
ஆனால் ஓ அது புள்ள தானேடாப்பா. சொந்த காணி ஒரு தட்ட காணியில் கொண்டு நீ கட்டினால் அது அரசாங்கம் இவனோ புல புள்ள அது ரம் வந்து கட்டினாலும் புலதான்.
சட்ட ரீதியாக சட்ட ரீதியாக புல டொனால்ட் ட்ரம்ப் வந்து கட்டினாலும் புலதான்.
ம் அதான் புலதான்.
இப்போ நீங்கள் சட்டம் கதைக்கிறார்கள், சட்டப்படி இடிக்கணும் மட்டும் நினைக்கிறார்கள், போய் கோர்ட்ஸை போடுங்க, கோர்ட்ஸுக்கு போய் வழக்க போடுங்க.
ம் வழக்கு கோர்ட்டு மேல் நீதிமன்றம் ஆசிரியர் கருத்து நல்ல ஒரு கருத்து என்ன.
ம்.
எனவே தையிட்டியில் அமைக்கப்பட்ட விகாரை தனியார் நிலத்தில் அமைக்கப்பட்டதன் காரணமாக அது தொடர்பில் நில சொந்தக்காரர் உயர் நீதிமன்றத்தை நாடுவது ஒரு அறிவார்ந்த விடயம் என்று சொல்றேன்.
ம்.
இங்கு சம்பந்தப்பட்டவர்களுக்கு தேவையான சட்ட உதவியை இலவசமாக வழங்க நம்மவர்கள் முன்வர வேண்டும். வெரி குட், நன்றி.
ம். சும்மா அவங்கள சிலாக்களுக்கு கோர்ட்ஸுக்கு போகாதது என்ன காரணம்?
உண்மை இப்படி எல்லாம் ஏன் ஓ சரி அது சட்டத்தரணிகள் எல்லாம் கிழமை இருக்கு நம்ம இந்த போராட்டம் என்ன அப்போ ஓ
செலவு. அந்த போய் எங்கட ஆக்களே எத்தனை சட்டத்திறனிகள்.
அது எத்தனை பேர் இருக்குது போகணும்.
ம்.
உண்மை அப்படி எல்லாம் செய்யணும். செய்தானே இல்லை சட்ட உதவியை இலவசமாக வழங்க நம்ம முன்வர வேண்டும்.
ம்.
ஓ உயர் நீதிமன்றம் வழங்குகின்ற தீர்ப்பு எதுவோ அதனை அனைவரும் ஏற்றாக வேண்டும். எது சொல்லுதோ அதை சொல்லு. சட்டம் சட்டத்தை
அப்போ இந்த வடக்கு கிழக்கையே பிரிக்கிற சம்பந்தமான இதை வாயை பொத்தி கொண்டானே இருக்கிறீங்கள்.
இருக்கிறோம் ஒன்றும் அது ஒன்றும்
அதுக்கு என்ன செய்தீங்களா? அதே மாதிரி இது சுச்சி சுப்பி.
பாவம் என்ன காணிக்கிற பாவம் என்னடா இவ்வளவு அவ யோசிச்சுப்பார்.
ஆ.
அவர் அந்த காணிக்கரால் 85ஆம் ஆண்டு தன் தந்தை இழந்தவரா.
ஆ.
தந்தை இழந்த நாங்கள் அந்த நேரம் காணா போனவர்கள்னு சொல்லி எங்களுக்கு என்னடா டெத் சர்டிஃபிகேட் தந்தாங்களாம், அதை வாங்கிட்டோமா.
ம்.
தாங்கள் அதை வாங்கி இருக்கக்கூடாதான். ஆனால் இப்போ இத்தனை பேர் காணாம போனவர்கள் தங்களுக்கு உறவு தான் வேணும்னு சொல்லுவாங்க.
ஆ.
அதையும் இழந்த நாங்கள் இந்த நேரம் என்ற காணியும் இழக்க போகுது. அப்பாவை இழந்தோம், அப்போ அப்பா இந்த காணியை நாங்கள் இழக்கிறோம் என்று அவர் சொல்கிறேன்.
ம்.
அது ஒன்றில் பார்த்தேன் நான்.
அவங்களோட நிலையிலிருந்து பார்க்கேக்க கஷ்டம்.
அவன் நிலையில உண்மையாக கஷ்டம்தானே. அப்படி பார்க்க கஷ்டம்.
இல்லாட்டி நல்ல வசதியான ஆட்கள் அதுன்னு சொன்னால், இது என்ன? இந்தா வச்சுக்கோ.
இந்த வச்சு கொண்டு விட்டுட்டு போடலாம்.
அண்டு போயிருவாங்களே என்ன?
ஓ அது பாவம் என்ன, அவரும் ஒரு உண்மையாக சரியாக மனம் நொந்து கதைக்கிறார்.
ம்.
அவர் உண்மையாக சொந்தக்காரனுக்கு தானே. அவர் அவர் பக்கம் திரும்பி பார்த்தா தான் அந்த வலியும் தெரியும் என்ன இல்லையே.
ம்.
பாவம். என்ன செய்வோம், கடவுளே காப்பாத்து.
ம்.
உயர் நீதிமன்றம் வழங்குகின்ற தீர்ப்பு எதுவோ அதை யாராவது ஏற்க வேண்டும். ஆகையால் தயவு செய்து விகாரையை உடைக்க வேண்டும் என்பதை நாங்கள் எவரும் கூறாதிருப்பது நல்லது. ஏண்டா இதை வச்சு கொண்டு அரசியல் செய்து அரசாங்கத்தை மாற்றலாம் யோசிச்சு இப்போ அதுக்குள்ளே எங்களுக்கும் பிரச்சனை வந்து எல்லாத்துக்கும் தலையை கொடுத்து நாமெல்லாம் நீ உபய முடிட்டியவாய.
அமைதியே அறிவின் அடிப்படை.
ஏனெனில் ஒரு வழிபாட்டு தலத்தை இடிக்க வேண்டும் என கூறுவது தமிழர்களின் பண்பாட்டுக்கு உகந்ததல்ல என்பதும் இங்கு கவனிக்கப்பட வேண்டும்.
சமூகம்.
சரி, செய்தது புலதான் ஐயா, நீங்கள் செய்த கட்டினது புல, நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம்.
ம்.
ஆனால் நீதிமன்றத்துக்கு தான் போகணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் ஒரு மத தலத்தை எங்கள்ட தமிழர் பாரம்பரியங்கள் நாங்கள் அதை செய்யக்கூடாது என்ற கோயிலை இடிக்கிறது என்று சொல்லி அது நீதிமன்றம் சொல்லட்டும், அவை இந்த நீதியின்படி அவை செய்யட்டும் என்று ஆசிரியர் மிக அழகாக அமைதியாக அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். சரியோ?
அப்ப எங்கட தம்ப்லைன்லயே அத போட்டுடுவோம்.
அப்போ ஓ நீதிமன்றம் செல்லுங்கள்.
நீதிமன்றம் செல்லுங்கள்.
வலம்புரி ஆசிரியரின் ஆசிரியர் தலையங்கம் ரெண்டு போடுவோம்.
ம்.
இப்போ முருகன் சின்ன தலையங்கம்னு சொல்லி விட்டுறாத நீ.
<laughs>
என்ன நாங்கள் ஆசிரியர் தலையங்கத்தை வாசிக்கிறோம்.
ம்.
ஆனால் உண்மை ஆசிரியர் சொல்கிற கருத்தும் நல்ல இது கடவுள் உண்மையாக ஒரு கடவுளா புத்த பெருமானும் அதில் இருக்கிறார். புத்த பகவான் கண்ணீர் விட போகிறோம். இது என்னடா துன்பம், என்ன கொண்டு வந்து இதுக்கு ஏற்றி போட்டு ஓ ஏற்றி போட்டு பாவம், அந்த மக்களும் பாவம், இவங்களும் பாவம், இந்த மனுஷனும் இதுக்கு வச்சு எனக்கு பூஜை இது அது போல வந்து கண்ணீர் கண்ணீர் விட கடவுளுக்கு பொறுக்கா.
என்ன வச்சு போட்டு ஐயோ! படுத்துறாங்களோ அவங்க.
கடவுள் எல்லாம் உண்டு தானடா.
ம்.
கடவுள் எல்லாம் சும்மா பேரை வச்சு கொண்டு வச்சு கொண்டு இருக்கிறீங்க.
மாறி, மாறி.
மனுஷர் எல்லாம் உண்டு தானே. உனக்கு ஜேசு போல் எனக்கு முருகன் ரெண்டு பேருண்டா, அதுக்கு என்ன செய்யறது? நீ சின்னாண்டா சின்னாண்டா பார்க்குற. ஆனால் எல்லாரும் என்ன ஒரே மனிதர்கள், எல்லாருக்கும் ஒரே மூக்கு ஒரே கண் தானே கிடக்கு.
ம். வெட்டினாலும் சிவப்பு கலர்லாம் ரத்தமும் வருது.
எல்லாம் வடிவங்கள் கொஞ்சம் வித்தியாசமா, மற்றபடி எல்லாம் ஓ சோப்புலாம் எனக்கு சோப்பு தான்.
ரத்தமும் சிவப்புலாம் எனக்கு உங்களுக்கு என்ன கலர்ல?
நீலம் பெரிய சோப்பு யாருக்கும் பாருது இல்லை.
அப்ப அப்புறம் என்ன?
அப்போ எல்லாம் மனிதர்கள். அப்போ கடவுளும் எல்லாம் மூக்கு தான்.
சுவாசிக்கிறதுக்கு எனக்கு மூக்கு தான். உங்களுக்கு என்ன இருக்கு? காதால சுவாசிக்கிற நீங்க.
ஆஹா வாய் மூக்குக்கு கொஞ்சம் கீழாலேயும் சுவாசிக்கிறேன்.
<laughs> வாயால.
<laughs> <laughs> அப்போ இது எல்லாம் கடவுள்களும் ஒரே வழியில் போனவர்கள், ஒரே கொள்கை தானே.
அப்ப அப்படி இருக்கு.
எல்லாரும் ஒரே மதம், எல்லா மதங்களும் ஒரே கருத்தை தான் சொல்லுது.
மனிதர்கள் தான் முருகன் இந்த பிரிவினைகளுக்கெல்லாம் காரணம்.
காரணம் மனிதர்கள் தான்.
ம். கடவுளும் கல்லா போனதுக்கு காரணம் மனுஷன்ட மனம்தான்.
ஆகையினாலே நாங்கள் இதை பெரிய மனவருத்தத்துடன் தான் நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஒருவேளை என்ன செய்யறன்றது தெரியாம கிடக்கு என்ன?
எனக்கு ஒன்றுமே புரியலாம் கிடக்குது. ஒரு போராட்டத்தை என்ன எங்கண்ட பிரச்சனை ஆக்காத கொண்டா எனக்கு சுமூகமாக இருக்கிறோம்.
ம். பிரச்சனையே ஆக்காதீங்கோ. சுமூகமா தீருங்கோ.
கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் சுதந்திர காற்றோ நைஸாக இருக்கிற மாதிரி இந்த அதை இவ்வளோ குழப்பி இனக்கலவரத்தை உண்டு பண்ணால் எங்கண்ட மக்கள் மங்காளி இவ்வளோ பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்.
ம்.
அதுபோல இன்னைக்கு பயம். இப்போ நாங்கள் இதை புளியாண்டு சொல்ல வர இல்லை இல்லையே, அது இல்லை, அது நியாயம்தான் என்ன.
ம். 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 ம்.
ஆனால் பின்னோக்கின விளைவுகளையும் கணக்கு யோசிக்க வேண்டியா இருக்கு.
யோசிக்கணும். ம்.
ஆசிரியர் அதைத்தான் யோசிக்கிறேன். சரி, அப்போ நாங்கள் இதை யோசிச்சு கொண்டு இதை கடவுளுடன் தான் நாங்கள் பழிய சொல்லி மனவேதனையுடன் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
விடைபெற்றுக் கொள்கின்றோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.